Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம வந்து kulfi ice cream வந்து எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம பாதாம் ஐஸ்கிரீம்னு சொல்லலாம், குல்பி ஐஸ்கிரீம்னு சொல்லலாம், நம்மளோட விருப்பம் தாங்க. இப்போது இந்த ஐஸ்கிரீம் வந்து எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு kulfi ice cream தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலான்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ kulfi ice cream செய்கிறதுக்காக தேவையான பால் வந்து வச்சுருக்கேன், 1/2 லிட்டர். இதை பாதாம் மில்க் வந்து பவுடர் வந்து வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணுது. இது வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். 3 டீஸ்பூன் வந்து நான் வந்து சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது முன்னாடி நம்ம வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல். அப்போ தான் நம்ம வந்து செய்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நல்லா கரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா தண்ணியை வந்து கரைச்சி எடுத்துக்கணும், கட்டிகள் இல்லாமல். இப்போ இதில் நம்ம எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு ஃபேன் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே திக்காக எடுத்துக்கிட்டேன். தண்ணி எதுவும் வந்து சேர்க்க போகிறதில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து இது பொங்கி வரணும். நல்லா பொங்கி வர அந்த கிட்டத்தில் நம்ம வந்துட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதே வந்து சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி நல்லா கொதி வர டைமில் நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அடியில் இருக்கும். அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இதோடு சேர்த்துட்டு நல்லா நல்லா கட்டிகள் இல்லாமல் கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். நமக்கு கொஞ்ச நேரம் விட்டால் கூட நமக்கு வந்து கட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் மெயினாக வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பாதாம் மில்க் பவுடர் பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணுது. அதனால் மில்க் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். அதில் வந்து பால் பவுடர் வந்து சேர்க்கறதுனால நம்ம அப்படி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நான் கரைச்சி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் அப்படியே சேர்த்திங்க அப்படின்னா கட்டி கட்டி விழ ஆரம்பிச்சிடும் நமக்கு வந்து. அதனால் நான் இந்த மெத்தடில் வந்து செய்கிறேன். இப்போ இதோடு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான நாம் வந்து சுகர் வந்து சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரை வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் வந்து சுகர் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம வந்து பாதாம் மில்க் பவுடரில் வந்து சுகர் வந்து சேர்த்து தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் நான் வந்து 3 டீஸ்பூன் மட்டும் கரெக்டாக எனக்கு போதும். இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்தோம் அப்படின்னா அந்த இனிப்பை வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க. அதனால் நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ண வேணும்னா நமக்கு அந்த சர்க்கரைலாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா சூப்பராக நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஆற வச்சு இது போல் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஆற வச்ச இந்த பாதாம் மில்கை வந்துட்டு நம்ம வந்து கிளாஸில் வந்து ஊற்றிக்கணுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சிந்தாத அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஒரு கிளாஸ் ஃபுல்லாக ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மிக்சியில் வந்து ஒரு முறை ஒரு பல்ஸ் கொடுத்து அடித்து கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து கரெக்டாக வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது நமக்கு செட் ஆயிருங்க. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா அந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி நார்மலாக உங்களுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அப்படியே வந்து கிளாஸில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து 1/2 லிட்டர் பால் வந்து எடுத்திருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நான் 6 கிளாஸ் வச்சுருக்கேன். எனக்கு வந்து 5 கிளாஸில் தான் வந்து பிடிச்சிருக்கு. இப்போ இதை மட்டுமே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு கிளாஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்குது. இப்போது இந்த கிளாஸ் வந்து அப்படியே எடுத்து ஓரம் வச்சிடலாம். இப்போ 5 கிளாஸில் வந்து நான் ஃபுல் பண்ணியிருக்கேன். 1/2 லிட்டர் வந்து பால் வந்து 5 கிளாஸ் வரைக்கும் பிடிச்சிருக்கு. கரெக்டாக இருக்கும். நான் வந்து பாலில் வந்து தண்ணி எதுவும் கலக்கல. அப்படியே வந்து திக்கான மில்க்கு தான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நம்ம வந்து ஐஸ் குச்சி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து 5 குச்சி வந்து எடுத்துக்கிட்டேன். 5 பாயில் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். அதாவது அலுமினியம் ஷீட் வந்து நம்ம கடைகளில் கேட்டாங்களே நம்ம வந்து தருவாங்க. இது முன்கூட்டியே நம்ம வந்து இந்த மாதிரி ஷீட்டை வந்து கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து சட்டுன்னு வந்து வேலை முடிஞ்சிருங்க. அந்த டைமில் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. முன்னாடி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து 5 கிளாஸுமே அப்படி வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம அந்த ஐஸ்கிரீமை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பால் வந்து நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஐஸ்கிரீம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சீக்கிரமாக வந்து செட் ஆகி வருங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால நான் சொல்கிறேன், தண்ணி எதுவும் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் திக்கான பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த பாயில் ஷீட்டை போட்டு நல்லா கவர் பண்ணியாச்சு. கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது இது கவர் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு நான் வந்து ஓவர் நைட் அப்படியே விட்டுற போகிறேன். நீங்கள் ஒரு 8 மணி நேரம் வச்சாலே செட் ஆகிடும். இருந்தாலும் நான் வந்து நைட்டு ஒரு 9 மணிக்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். காலையிலே எடுத்து அப்படியே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி, இல்லைனா மதியமாக கூட நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. இது வந்து நான் நைட்டு செய்கிறதுனால அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 8 மணி நேரம் வச்சாலே போதும், சூப்பராகவே வந்து நல்லா செட் ஆயிரும். இப்போ நம்ம வந்து இதை வந்து கவர் பண்ணி முடிச்சாச்சு. இது மேலே கொஞ்சமாக வந்து ஹோல்ஸ் வந்து போட்டுக்கணும். நம்ம அந்த ஹோல்ஸ் வந்து போடுறது எதுக்காகனா நம்ம குச்சி வந்து ஐஸ் குச்சி வந்து வைக்கிறதுக்காக நம்ம வந்து போட போகிறோங்க. இப்போது ஒரு நைஃப் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த நைஃபால் வந்து லைட்டாக வந்து கீறி கொடுங்க. அதிகமாக வந்து கீறல் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக ஓட்டை விழுந்துடும். இப்போ லைட்டாக வந்து இப்படி அழுத்தினாலே புஷ்ஷுன்னு உள்ளே இறங்கும். இந்த மாதிரி நம்ம லைட்டாக போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குச்சி எடுத்து நம்ம வந்து சரியாக வந்து வச்சுக்கலாம். நம்ம இந்த ஐஸ் குச்சி வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா மேலே வந்து அப்படி தக்க மாதிரி நிற்கும். அது வந்து செட்டானதாக உள்ளே போயிட்டு நிற்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே ஹோல்ஸ் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐஸ் குச்சி வந்து செட் பண்ணிடலாங்க. ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செஞ்சலாம். அதாவது ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க இவங்கெல்லாம் வந்து ஈஸியாகவே சூப்பராக செஞ்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை பெரிய வேலைலாம் கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஐஸ் குச்சியை வந்து எல்லாத்துலேயும் வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற வேலை தாங்க.
இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இது வந்து நான் ஓவர் நைட்டு வச்சதுனால ஃபுல்லாக நல்லா செட் ஆகி போயிருக்கு. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிங்க. ஓவர் நைட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு கப்பில் வந்து தண்ணி வந்து வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் வந்து வச்சு எடுத்திங்கன்னா அது சீக்கிரமாக வந்து ரிலீஸ் ஆகிடும். அப்படி இல்லை 8 மணி நேரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ரொம்ப தண்ணிலாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம அதை ரிலீஸ் பண்ணோம்னா சூப்பராக வந்து வந்துருங்க. இப்போ வந்து நான் இது வந்து ஃபுல்லாக வந்து பாயில் ஷீட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எப்படி எடுக்குன்றதையும் பார்க்குறேன் பாருங்கள். இப்போ நான் வீட்லேயே இப்போ இருக்கிற கிளாஸில் தான் நான் வந்து ஐஸ்கிரீம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு கேட்டிங்க அப்படின்னா ஸோ ஐஸ் மோல்டு வந்து நிறைய கிடைக்குது, நிறைய டிசைன்ஸில் கிடைக்குது. வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாங்க. இப்போ ஃபுல்லாகவே ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை எடுக்கலாம். இப்போ எப்படி எடுக்கலான்றதையும் நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் எடுக்க போகிறேன். இப்போ இந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து ஒவ்வொரு ஐஸ்கிரீமே வந்து இந்த பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வருது. இந்த மாதிரி நம்ம திரும்பி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப வரலை அப்படின்னா, செட்டாகி போயிருக்கு அப்படின்னா நைஃபு இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து லைட்டாக வந்து இப்படி லைட்டாக குத்தி லைட்டாக எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாங்க. ஒரு வேளை வரலை அப்படின்னா நைஃப் வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை இப்படி பிடிச்சி இந்த குச்சி பிடிச்சி திருவினிங்கன்னா ஈஸியாக வந்து வந்துடும். நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கூட மெல்ட் ஆகலை. நம்ம வந்து ரொம்ப நேரம் கூட வச்சு வெளியில் வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா செட் ஆகி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு நல்லா லைட்டாக அப்படி வந்து குத்தி விட்டு எடுங்க, ஈஸியாக வந்துடும் பாருங்கள். அப்படி வரல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி திருவி கூட எடுக்கலாம். அது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து வெளியில் வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பராக வந்து kulfi ice cream வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் வந்து அப்படியே வந்து நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்பவே எக்ஸைட்டாக இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து காணா போயிட்டு இந்த 3 ஐஸ்கிரீமை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீடியோ வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது மேலே கொஞ்சமாக வந்து பிஸ்தா வந்து தூவி விட்டு சாப்பிட்டோன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா பாதாம் மில்க் பவுடர் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் இந்த குல்பி ஐஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படியே வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்மளோட சேனலுக்கு வந்து ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐஸ்கிரீம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய் பாய்.